முள்ளிவாய்க்கால் சண்டை காலத்தில் அவர் விமானப்படையிலிருந்து வீரச்சாவை தழுவி.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தை மாதம் அளவில் எங்களோட அண்ணா, அப்பா, மற்ற தம்பி எல்லாம் சேர்ந்து அவங்க நாடு பிரச்சனை யாழ்ப்பாணம் போவோம் வாங்கன்னு சொல்லி கேட்க தான் வரமாட்டேன். இறுதியில் அண்ணா எடுக்க முடிவு அண்ணா எடுக்க முடிவு முடிவு போட்டு.
தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த மாவீரர் தின இந்த இதை நிகழ்வை கொண்டாடுறோம்.
Thanushan view YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என்ன யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையில் வந்து வடமாகாணத்தில் பலாலி மருதடி சந்தியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலத்துக்கு பிறகு மாவீரர் நாள் வந்து அனுஷ்டிக்கணும். பலாலியில் நடக்கிற மாவீரர் நாள் தொடர்பான காணியத்தான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். வேறு உங்கள் காலனிக்குள் செல்லலாம். பலாலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே சிவப்பு மஞ்சள் கொடியால் சோடிச்சு எழுச்சியாக காட்சி அளிக்குது.
நாம் இங்கு வாழத்தானே வீரம். கார்த்திகை இருபத்தி ஏழு ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் தனி தேசம் தான போரிடு என்று கூறுதே. கார்த்திகை இருபத்தி.
தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த மாவீரர் தின இந்த இதை நிக நிகழ்வை கொண்டாடுறோம். இது வந்து இப்போ அரசாங்கம் வந்து இதை கொண்டாடக்கூடியதாக சொல்லியிருக்கு. அதால் தான் நாங்கள் இதை வந்து சும்மா கொண்டாடக்கூடியதாக சந்தோஷமாக இருக்குது. இப்போ இங்கே வந்து எங்களோட பலாலியில் இறந்த மாவீரர்களை நினைவு இதாக இந்த ஃபோட்டோவில் வச்சு நாங்கள் அனுசரிக்கிறோம்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்போ அதை கொண்டாட விட்டபடியே நாங்கள் எங்களோட மாவீரர் இங்கே ஒரு பத்து பேருக்கிட்ட வீரச்சாவை தழுவி கொண்டிருக்கோம். அவைக்காண்டி நாங்கள் இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த முறை வந்து நாங்கள் சும்மா ஒரு சும்மா நாங்கள் இருபத்தோராந்தேதி நாங்கள் சும்மா இதுலேருந்து காய்ச்சி நாங்கள் காய்ச்சி கொண்டு ஜோதிச்சோம். எல்லா இடமும் இப்படி செய்யணும். நாங்கள் ஒரு வருஷமும் நாங்கள் உங்களை யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு அப்படி தான் போய் வர்றாங்களோ ஒரு வருஷமும் போயிட்டு வரைக்கும் நாங்கள் இந்த முறை ஜோதிச்சோம். இப்போ அரசாங்கம் வந்து எங்களை விட்டுருக்கு இப்படி செய்ய சொல்லி, எங்களோட உறவுகள் வந்து நினைவு நினைவர்களுக்கு வந்து இப்படி செய்ய சொல்லி விட்டுருக்கணும். அப்போ நாங்கள் ஜோதிச்சோம், சரி அப்போ எங்களோட ஊர்லேயே இருக்கிற ஆக்களில் வந்து உறவினர்கள் எங்களோட சித்தப்பாக்கள் மாமாக்கள் எல்லாரும் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு வந்து நாங்கள் நினைவூரில் வந்து எங்களோட ஊரில் செய்யணும்னு சொல்லி ஒரு ஒரு ஆசை. மற்ற எவ்வளோ பேர் இந்த ஊரில் இருந்தாக்கள் வந்து யோசிச்சிருக்கணும், இப்படி ஒரு மாவீரர் தினம் ஒன்று வந்து எங்களோட ஊரில் கொண்டாடணும், அவைகளுக்கு ஒரு மதி மதிப்பளித்து அவைகளுக்கு கொண்டு செய்யணும், நினைவேந்தல் செய்யணும்னு சொல்லி கன பேர் ஆசைப்பட்டிருக்கணும். அப்படி நாங்கள் ஒரு தட்ட வீட்டையும் போய் நான் கேட்டு நாங்கள் இப்படி உங்களோட வீட்டில் உங்களோட உறவினர்கள் நிறைய மாவீரர்கள் இருக்கணும்னு சொல்லி கேட்டு அவைகள் அப்படி இருந்தால் அவைகள்ட்ட ஃபோட்டோக்கள் அவைகிட்ட விவரங்கள் எல்லாம் நாங்கள் அவைகள்கிட்ட கேட்டு, மற்ற புலம்பெயர் நாட்டில் இருந்தாக்கள்கிட்ட எல்லாரும் கேட்டு நாங்கள் அப்படி புலம்பெயர் நாட்டில் இருந்தாக்கள் எல்லாரும் உங்களுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சவ. அப்படி நாங்கள் தவற விட்டுருந்தா இதுக்கு மேலே நாங்கள் எப்படியும் எங்களுக்கு கிடைச்சது வந்து இவ்வளோ பேர் தான், இவ இதை விட நாங்கள் யாரையும் தவற விட்டுருந்தா அவைகள்கிட்ட டீட்டெயில்ஸ் வந்து தந்தால் நாங்கள் அடுத்த முறை வந்து நாங்கள் இதை இன்னும் சிறப்பாக செய்வோம். நாங்கள் இந்த முறை சும்மா ஒரு சின்ன ஒரு பிளானோட தான் தொடங்கினாங்க. ஆனால் இந்த முறை நாங்கள் இப்படி நினைக்க நினைக்கல நாங்கள் இவ்வளோத்துக்கு வருமண்டு. எங்களோட புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த உறவினர்களுக்கு மிக்க நன்றி. இதை செய்கிறதுக்கு வந்து அவைகள் கொஞ்சம் எங்களோட ஊக்குவிப்பாக அனுசரியாக இருந்தவ அவைகளுக்கு மிக்க நன்றி. எங்களோட எங்களோட எங்களுக்காக இப்போ இது செஞ்சவ அவைகளுக்கு நாங்கள் ஒரு நினைவேந்தல் செய்கிறதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அவைகளுக்கான நினைவேந்தலை நாங்கள் இன்றைக்கு சிறப்பாக நாங்கள் சென்று சென்று முடிப்போம்னு நான் நம்புகிறேன். இதை நடக்கணும், அவையில் அவையில் சந்தோஷமாக இருக்கணும். அவையில் எங்களுக்காக போராடினவ எல்லாம் செஞ்சவ அவைகளுக்கான ஒரு நினைவேந்தலை நாங்கள் கொண்டாடுறதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களோட பலாலியில் வந்து பலாலி உறவுகளுடன் சொந்த சொந்தமான சகோதரங்களான பல மாமாக்கள் சித்தப்பாக்கள் என்று பல பேர் இருக்கணும். அதில் வந்து இல்லை கந்தசாமி விஜயராணி, மற்றது முக்கண்ணன் என்று வெள்ளையன் ஸ்ரீகண்ணன், மற்றது எழிலன் முதல்வன் தம்பிதுரை தனகுமார், கேப்டன் சாரி வன்னியன் கணபதி பிள்ளை கணநாதன், சோமஸ் நடராயா நந்தகுமார், மற்றது மாஸ்டர் என்று சொல்லி அழைக்கப்படுறது எங்கள் திருநாவுக்கரசு சதீஷ்குமார், பருத்தியப்பன், செந்தமிழன், மற்ற அறிவு நம்பி, கலைமகள், அனுசியா, மான்விழி, குமரப்பா, வேல்ராஜ், சிந்தியன், கிரிதரன், பேரின்பம். இவர் வந்து இவரை உண்மையில எங்களை நாங்கள் இவரை பற்றி கதைக்கணும். என்னென்றால் இவர் வந்து இந்த போராட்டத்தின் இதில் வந்து எங்களோட இந்த முக்கிய பகுதி எங்களோட பலாலி மரடி சந்தையில் தான் அவர் வீரச்சாவடைந்தவர். அவரை பற்றி நாங்கள் கதைக்கணும். மற்றது வேலு சங்கர், அன்பழகன், மற்றது சதா, ஆறுமுகநாதன், இவளை எல்லாரும் எங்களோட உறவினர்கள். இவையில நாங்கள் நினைவேந்தல் செய்கிறதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். அவையில் அவைகளுக்காக நாங்கள் நினைவேந்தல் செய்கிறோம். இந்த நாளை கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி இந்த நாளை மாவீரர் நினைவு நாளாக நாங்கள் இங்கே அனுஷ்டிக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கு சரியாக ஆறு அஞ்சு மணியளவில் எங்களோட எங்களை வீரச்சாவடைந்த எங்களோட சிந்தியன், பருத்தியப்பன் போன்றவர்களின் பெற்றோர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் பெற்றோர்களின் மூலம் நாங்கள் இந்த விளக்கினை ஏற்றி வைத்து எங்களோட வீர வணக்கத்தையும் அகவணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு விளக்கு ஏற்றுதல் போன்ற அவர்களுக்கான பெற்றோர்களுக்கான கௌரவிப்பு போன்ற நிகழ்வுகள் இடம்பெறுகின்றது. அவர்களை நான் கௌரவிக்கணும். எங்களுக்காக போராடியவர்கள், எங்களுக்காக வீரச்சாவடைந்தவர்கள், அவர்களை நினைவேந்துவதில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுகின்றோம். அவருக்கான நினைவேந்தல்கள் வந்து இன்று சரியாக ஆறு ஐந்து மணி அளவில் இன்று எங்களுக்கு நினைவேந்தலுக்காக அவர்களை அழைத்திருக்கின்றோம். அவர்கள் வருவார்கள். அதுக்கான நிகழ்வுகள் இடம் இடம்பெறும். அவர்களின் பிள்ளைகளை இழந்து அவர்கள் ச சரியாக வருத்தப்படுகின்றார்கள், கவலைப்படுகின்றார்கள். எல்லாம் எங்களுக்காக போராடியவர்கள். அவருக்கான நினைவேந்தல்களை நாங்கள் சரியாக செய்து முடிப்போம் என்று நம்புகின்றோம்.
தங்கச்சி வந்து
இப்போ வந்து எங்களோட மாவீரர்களில் ஒரு தந்தையும் ஒரு அண்ணாவுமாக இன்று அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி வணங்குவதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான இது இடம்பெறும் இப்பொழுது.
சொந்த இடம் பலாலி, பலாலி கிழக்கு. நான் சுப்பிரமணியம் பத்மநாபன் ஆனாயினான். நாங்கள் எங்களோட பிள்ளைகள் கைதலில் படித்து பின்பு விஜயமடு மகாவித்தியாலயத்தில் படிக்கப்பட்டு அவர்கள் படித்து நல்லா பதவியாக இருந்து ரெண்டு பேரும் டெஸ்ட் எழுதிட்டு அவள் இயக்கத்துக்கு கொண்டு போயிட்டா. நாங்கள் திரும்பி கேட்கையில் அவள் பிறகு முள்ளிவாய்க்கால் சண்டை காலத்தில் அவள் விமானப்படையிலிருந்து வீரச்சாவை தழுவி அதில் எங்களை முழு பொடியாக தராமலுக்கு சில பொறுக்கித்தான் தந்தவை. நாங்கள் அதை முள்ளிவாய்க்கால் புல்வெளியில் அடக்கம் செய்யப்பட்ட நாங்கள் அடக்கம் செய்து வந்தாங்க.
என்னுடைய பேர் கந்தசாமி மனோகராஜா. பலாலி கிழக்கு பலாலி என்ற இடம் ஆம்பிராம் வீதியில் இடம் இருந்திருக்கு. இடம் என்ற காலத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் சமாதான உடன்படிக்கையான சூழ்நிலையில் தங்கை பின்ன மகளிர் படையினோடு சேர்ந்து வன்னியில் சென்று பயிற்சிகளை முடித்துவிட்டு ஆரம்பத்தில் மாணவி படையணு பிரிவில் கடமை பணியாற்றிய வேளையில் இறுதியாக குட்டிச்சிறை மோட்டார் பணியணியில் பல யுத்தங்கள் களங்கண்டு இறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தை மாதம் அளவில் எங்களோட அண்ணா அப்பா மற்ற தம்பி எல்லாம் சேர்ந்து அவங்க நாடு பிரச்சனை யாழ்ப்பாணம் போவோம் வாங்கன்னு சொல்லி கேட்க தான் வரமாட்டேன். இறுதியில் அண்ணா எடுக்க முடியும் அண்ணா எடுக்க முடியுதான் முடிவு போட்டு வராமல் நின்றவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பங்குனி மாதம் பத்தாம் தேதியில் வீரச்சான்னு சொல்லி அதுவும் பிறகு அவர்கள் நீண்ட நாள் பதினஞ்சாம் தேதி பிறகுதான் அறிவித்தவர்கள் அறிவித்தவர். ஆனால் உடல் எதுவும் கிடைக்கலன்னு சொல்லி சொன்னவர். அது பிறகு அப்படியே வந்து இருக்கிறோம். அதுக்கு இடையில தம்பி தம்பியும் புறம் இருந்த.
வெளியில் நின்று அறிய முடியா புதிய காற்றெழுந்து வீசிடவே. உங்கள் கல்லறை மீதினம் கைகளை வைத்தோடு சத்தியம் செய்கின்றோம். அண்ணமை தாரமன் உங்களின் வாசலில் அன்புமே வணங்குகின்றோம். கல்லறை மேனியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே அவர் கண்டிரம் வீசின புன்னகைக்கு வந்தது கல்லறை மேனியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே அவர் கண்டிரம் வீசின புன்னகைக்கு வந்து கைதொழுவார்.
திரும்ப எல்லாரும் வந்து வாழ்த்துறேன். வாங்க வாங்க.
காற்றெழுந்து வீசிடவே கண்ணெதிரே வந்தெழுவார். காத்திருப்போர் காதுகள்.
வார்த்தை ஒன்று பேசிடுவார். பதில் கேட்பார்கள். வண்ண பூவுடனே வரும் தோழியரை பார்த்து தேசத்திற்கும் பலி கேட்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் நாடும் உணர்வின் அனுபவம் யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கல்லறை வேணியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிதம் வீசும் புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே. தன்னழகை பாடுவதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறை கோடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை வேணியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிதம் வீசும் புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணிய நெஞ்சிலே.
எல்லோரும் Thanushan view YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.